Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா REASONING PYQ சீரீஸ்ல கிளாஸ் 27 தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே நம்ம இதுல 26 கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே REASONING PYQ series அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி மேக்ஸ் PYQ சீரீஸும் உங்களுக்கு 27 கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே மேக்ஸ் PYQ series அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமா 20 அதிகாரங்கள் குரூப் 4க்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த 20 அதிகாரங்களும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது போக அறநூல்கள் பார்த்தீங்கன்னா 9 அறநூல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 9 அறநூல்களும் உங்களுக்கு அறநூல்கள் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு. திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் அறிவோம் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையாவே சொல்றேன். ஒரு சில கொஸ்டின் உங்களுக்கு தெளிவா புரியாம இருக்கும். ஸோ தெளிவா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இன்னைக்கான முதல் கேள்வி, சரியா தவறா கூறுக என 5 கேள்விகள் இருக்கின்றன. இந்த 5 கேள்விகளுக்கும் மொத்தமாக எத்தனை விதமான பதில்களை தர முடியும்? ஓகேங்களா? சோ மொத்தமா ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? சோ ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா சரியாங்கிற ஒரு ஆப்ஷன், தவறாங்கிற ஒரு ஆப்ஷன். அதாவது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் நம்ம எழுதுவோம் இல்லையா? சோ சரின்னு ஒன்னு ஆன்சர் பண்ணலாம், இல்லைன்னா தவறுன்னு ஆன்சர் பண்ண முடியும். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு உங்களால 2 வழியில தான் ஆன்சர் பண்ண முடியும். சரியா? சோ ஒன்னு சரி இல்லைன்னா தவறு. அப்போ ஒரு கொஸ்டின் எடுத்தீங்கன்னா 2 வழியில ஆன்சர் பண்ண முடியும். மொத்தமா எத்தனை கேள்விகள் இருக்குன்னு பாருங்க. சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி எழுதணும் அப்படின்னா ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஆப்ஷனை கீழே எழுதுங்க. மேல பாத்தீங்கன்னா அப்படின்னா பவர்ல கேள்விகள். ஓகேங்களா? சோ எத்தனை கொஸ்டினும் அது கவுண்டிங் தான். ஆப்ஷன் எத்தனை ஆப்ஷன் இருக்கு? 2 ஆப்ஷன் இருக்கு. கேள்விகள் 5 கேள்விகள் இருக்கு. அவ்வளவுதான். இதை அடிமானமாவும் இதை பவர்லையும் எழுதுங்க. ரொம்ப சிம்பிள். 2 5 டைம் பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ 2 5 டைம் பெருக்கினா உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் பாருங்க. 4 4 4 16, 16 2 32. ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. இந்த மாதிரி அவங்க என்ன மாதிரி கேள்வி கேட்டாலுமே ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் 4 ஆப்ஷன் இருக்க மாதிரி இல்ல 3 ஆப்ஷன் இருக்க மாதிரி எந்த மாதிரி கேள்வி கேட்டாலுமே எத்தனை ஆப்ஷனோ அதை கீழே எழுதிங்க. அந்த நம்பரை கீழே எழுதிக்கோங்க. பவர்ல எத்தனை கொஸ்டினோ அதை எழுதுனீங்க அப்படின்னா ஈஸியா உங்களால அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழே எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே எண் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுப்பு எழுத்துக்களை இடம்பெயர்த்து மாற்றியமைத்தால் பொருளுள்ள வார்த்தை கிடைக்கும். அதன்படி புதிதாக கண்டுபிடித்த வார்த்தைக்கான எண் குறியீடுகளை காண்க. ஒரு சிலது நீங்க இந்த இடத்துல பார்த்தாலே உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா பென்சில் அப்படிங்கிறது தான் இது. ஓகேங்களா? சோ பென்சில் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி மாத்தி எழுதியிருக்காங்க. ஒரு சிலது உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்க விஷயத்துல நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஆப்ஷன்ல சீக்கிரமா எந்த அளவுக்கு உங்களால ஸ்பீடா இதை வந்து ஆப்ஷன்ல சப்ஸ்டியூட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சோ இப்ப பாருங்க, 2க்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2க்கு ஐ, 3க்கு என், 4க்கு சி, அதுக்கப்புறம் 1க்கு எல், 5க்கு பி, 6க்கு இ. இது ஒரு வார்த்தை வந்து பொருள் உள்ள வார்த்தை கிடையாது. அடுத்து இதுல பில சப்ஸ்டியூட் பண்ணுங்க.
5க்கு பி, 6க்கு இ, 3க்கு என், 4க்கு சி, 2க்கு ஐ, 1க்கு எல். அப்போ பென்சில் அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? ஸோ ஒருவேளை இதுல வரல அப்படின்னா ஆப்ஷன் சி டில சப்ஸ்டியூட் பண்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ஸ்பீடா முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடா சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். இதை நீங்க யோசிக்கிறதுக்கு ஓகேங்களா, ஒரு சிலது ஈஸியா இருக்கும், நீங்க பார்த்த உடனே தெரியும். ஒரு சிலது தெரியாது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, மாத்தி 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 போட்டு கண்டுபிடிக்கிற அந்த டைமிங்கை விட ஆப்ஷன்ல சப்ஸ்டியூட் பண்ற டைமிங் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி கண்டுபிடிங்க, உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஏக்கு பதில் பிளஸ் எனவும், பிக்கு பதில் மைனஸ் எனவும், சிக்கு பதில் மல்டிப்ளை எனவும், டிக்கு பதில் டிவைடட் பை எனவும் எடுத்துக்கொண்டால் ஒரு சீரீஸ் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல நம்ம ஏபிசிடின்னு வருது இல்லையா, அதுக்கு அவங்க கொடுத்துருக்க மாதிரி மாத்திட்டு நம்ம அதுக்கப்புறம் போர்ட் மாஸ் ரூல் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எப்பயுமே அந்த லெட்டர்ஸை விட்டுருங்க, எதுக்கு எதுவா மாத்த சொல்றாங்களோ அதை முதல்ல விட்டுருங்க. அப்ப நம்பரை மட்டும் எடுத்துதுங்க. பாருங்க, 4 3 5 30 இங்க 2. ஓகேங்களா? ஸோ இது 30 ஓன்னு நினைக்காதீங்க. ஓன்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல ஓக்கு எதுவுமே கொடுக்கல, கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்ம ஓன்னு கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ பிக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க, மைனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து சிக்கு பதிலாக மல்டிப்ளை, ஏக்கு பதிலாக டிவைடட் பை, இருங்க ஒரு நிமிஷம், ஏக்கு பதிலாக பிளஸ், டிவைடட் பை இல்ல பிளஸ், டிக்கு பதிலாக டிவைடட் பை, அவ்வளவுதான். ஸோ இது இங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு பதிலாக அந்த சிம்பிளை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் board mass rule. Board mass rule அப்படிங்கிறது பிராக்கெட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா order, division, multiplication, addition, subtraction அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ போர்ட் மாஸ் ரூல் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஆர்டர்ல தான் நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அது போக இடது பக்கம் இருந்து தான் அதை நீங்க பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இடது பக்கத்துல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன வரும் பாருங்க, plus multiply plus, sorry minus multiply plus divided by. Divided by தான் பெருசு. அப்ப மீதி இருக்கிறது அப்படியே எழுதுங்க. அதை மட்டும் சிம்பிளிஃபை பண்ணுங்க. 30 டிவைடட் பை 2 15. அதுக்கப்புறம் இந்த சைடு போகும்போது என்ன ஆகும், மைனஸ் மல்டிப்ளை பிளஸ், அடுத்து மல்டிப்ளை தான். இப்ப 4 மைனஸ் 5 5 பிளஸ் 15. அடுத்து நீங்க இப்படியே சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க மைனஸ் 15 பிளஸ் 15 அப்படியே அடிஞ்சிரும். ஸோ 4 அப்படிங்கிறத நீங்க ஈஸியா கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் 4 அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வேற வேற நம்பர் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மைனஸ் பிளஸ் வந்தாலும் இல்ல பிளஸ் மைனஸ் வந்தாலும், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இதே எழுதுறேனே, இந்த மாதிரி மைனஸ் பிளஸ், இந்த இடத்துல பிளஸ் மைனஸ் இப்படி வந்துச்சுன்னாலும் எப்படி வந்தாலுமே ரெண்டையுமே நீங்க அதே ஆர்டர்ல அப்படியே சால்வ் பண்ணிக்கோங்க. 4 மைனஸ் 15 அடுத்து பிளஸ் 15 அந்த மாதிரி சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? வேற வேற நம்பர் வந்தா சொல்றேன். இல்ல நீங்க மாத்தி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ பிளஸ் ஃபர்ஸ்ட் பண்றேன் அதுக்கப்புறம் மைனஸ் பண்றேன் அப்படின்னா தவறா போயிடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எப்பயுமே இந்த மாதிரி சால்வ் பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். போர்ட் மாஸ் ரூல் அப்படிங்கிறத நம்ம இன்னுமே டீட்டெயில்டா பேசிக் மேக்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்க மொதல் வீடியோல பார்ட் 1 வீடியோல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம். ஓகேங்களா? ஸோ இன்னுமே நிறைய எக்ஸாம்பிள் சம்ஸ் இருக்கும்.
அது வந்து போர்ட் மாஸ் ரூலுக்கு. ஓகேங்களா? ஸோ போர்ட் மாஸ் ரூல் எப்படியெல்லாம் வரும், எந்த மாதிரிலாம் சம்ஸ் வரும் அப்படிங்கிறத நிறைய நம்ம வந்து சொல்லி கொடுத்துருப்போம். அதை பாருங்க, அதுல ஹோம்ஒர்க் சம்மும் இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இரு சிகப்பு மற்றும் இரு நீல கட்டங்கள் இருக்கின்றன. இந்த 4 கட்டங்களையும் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கினால் எத்தனை வித கோபுரங்கள் அமைக்கலாம்? ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா permutation and combination. ஓகேங்களா? ஸோ சேர்க்கைகள் அப்படிங்கிற அந்த இதுல வரும். ஓகேங்களா? ஸோ permutation and combination அந்த டாபிக் கீழே இது வரும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, 2 சிகப்பு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 2 சிகப்பு கட்டம். ஓகேங்களா? அதை நான் இப்படி வச்சுக்கிறேன், 2 சிகப்பு கட்டம், 2 ப்ளூ கட்டம். ஸோ 2 நீல கட்டம் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணணுமா, ஒண்ணுக்கு மேல ஒன்னா இந்த மாதிரி அடுக்கணுமா. ஓகேங்களா? இந்த மாதிரி அடுக்கி கோபுரமா பண்ணணுமா. எத்தனை விதமா இதை நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸோ இது எப்படி பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ரெட்டு ரெண்டையும் கீழே வச்சு ப்ளூ ரெண்டையும் மேல வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெட்டுல இந்த ரெட்டை கீழே வச்சாலும் இல்ல இந்த ரெட்டை கீழே வச்சாலும் உங்களுக்கு ஒன்னே தான். அதை நம்மளால வேற வேறன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதாவது என்ன, அது உங்களுக்கு டூப்ளிகேட் மாதிரி வரும். ஸோ அதனால இதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா மொத்தமா எத்தனை கட்டங்கள் இருக்கு, 4 கட்டங்கள் இருக்கு இல்லையா? அதோட ஃபேக்டோரியல் மேல டிவைடட் பைக்கு கீழே ரிப்பீட் ஆகிறது பாருங்க. ரெட்டுல 2 ரிப்பீட் ஆகுது, அப்ப 2 ஃபேக்டோரியல். அடுத்து ப்ளூல 2 ரிப்பீட் ஆகுது, அப்ப 2 ஃபேக்டோரியல். இதை ரெண்டையும் பெருக்கிக்கணும். ஓகேங்களா? ஸோ பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன்ல உங்களுக்கு வார்த்தைகள் வச்சு கொடுத்துருப்பேன். ஆல்ரெடி வந்து நான் கிளாஸ் நடத்திருக்கேன். அந்த வீடியோ லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். அது வந்து group2a மெயின்ஸுக்காக நடத்தினது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது அந்த மாதிரி கேள்விகளும் நமக்கு கேட்கலாம். ரொம்ப சிம்பிளானதுதான். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு இது தெளிவா புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ அதுல எப்படி இருக்கும் அப்படின்னா லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப ஸ்கூல் அப்படின்னு இருக்கு அப்படின்னா இந்த ஸ்கூல் அப்படிங்கிற அந்த வார்த்தையில இருக்க லெட்டர்ஸை எத்தனை விதமா சேஞ்ச் பண்ணி நம்மளால எழுத முடியும், அந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம ரிப்பீட் ஆகிறதையும் போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ அது எப்படி வரும் அப்படின்னா மொத்தமா எத்தனை லெட்டர் இருக்குன்னு பார்ப்போம். அத்தனை லெட்டரோட ஃபேக்டோரியல் மேல 1 2 3 4 5 6 ஃபேக்டோரியல் மேல ரிப்பீட் ஆகிறது என்ன இருக்கு, ஓங்கிறது மட்டும் 2 டைம் ரிப்பீட்டா இருக்கு. ஸோ 2 ஃபேக்டோரியல் இந்த மாதிரி போட்டு அதை சால்வ் பண்ணுவோம். ஓகேங்களா? சேம் அதே மாதிரி டிட்டோ தான் இதுலயுமே. மொத்தமா எத்தனை கட்டங்கள் இருக்குன்னு பாருங்க, 4 கட்டங்கள் இருக்கு. ரிப்பீட் ஆகிற கட்டங்கள் நம்ம ஃபேக்டோரியலா டிவைடட் பைல எழுதணும். ஒண்ணுக்கு மேல ஒரே ஒண்ணுதான் ரிப்பீட் ஆகுதுன்னா அதை மட்டும் டிவைட் பண்ணா போதும். இல்ல ஒண்ணுக்கு மேல அதிகமா ரிப்பீட் ஆகுதுன்னா அதை அப்படியே டிவைட் பைக்கு கீழே மல்டிப்ளை மல்டிப்ளை போட்டு நம்ம போடணும். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ பாருங்க, நிறைய கொஸ்டின் இருக்கும், நீங்க பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 4 ஃபேக்டோரியல் அப்படிங்கறத எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்னா 1 2 3 4ன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ 1ல இருந்து தான் எப்பயுமே ஸ்டார்ட் ஆகும் எந்த ஃபேக்டோரியல் இருந்தாலுமே. அப்போ 1ல இருந்து அந்த நம்பர் வரைக்கும் எழுதுனீங்க அப்படின்னா அந்த ஃபேக்டோரியலை எடுத்துடலாம். அதே மாதிரி கீழே 1 × 2 1 × 2 2 2 4ன்னு ஆயிரும். ஸோ இதை பெருக்குனீங்கன்னா 6ன்னு கிடைக்கும். அப்ப இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 6 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ லாஜிக்கலா, அதாவது ஃபார்முலா பிரகாரம் நான் சொல்லிட்டேன், லாஜிக்கலா எப்படி வரும். ஓகேங்களா? ஸோ அதை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் பாருங்க. இப்போ ரெண்டு ரெட்டையும் மேலே வைக்கிறேன், ரெண்டு ப்ளூவையும் கீழே வைக்கிறேன். அடுத்து ஒரு ரெட்டு ஒரு ப்ளூ, ஒரு ரெட்டு ஒரு ப்ளூ, அடுத்து ஒரு ரெட்டு ரெண்டு ப்ளூ ரெண்டு, அடுத்து ரெட்டு. ஸோ இதை அப்படியே மாத்தி எழுதுங்க பாருங்க. ப்ளூ ஆர் ஆர் ப்ளூ, அடுத்து ப்ளூ ஆர் ப்ளூ ஆர், அடுத்து ப்ளூ ப்ளூ ஆர் ஆர். இந்த மாதிரி தான் எழுத முடியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி 6 வகையா தான் நம்மளால அதை மாத்தி மாத்தி வைக்க முடியும். இதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ளூவை இந்த அந்த ரெட்டையும் இந்த இதையும் இதுக்குள்ளேயே மாற்றும் போது அது என்ன ஆகும், ரிப்பீட்டட் தான் வரும். அதை தனியா ஒன்னா நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அப்ப 6 வகைகள் மொத்தமா இருக்கு இந்த மாதிரி எழுதுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அந்த permutation and combination வீடியோ பாருங்க, இன்னுமே உங்களுக்கு டெப்தான நாலேஜ் கிடைக்கும். இன்னும் நிறைய சம் நீங்க கத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 840 168 42 14 7. அடுத்த நம்பர் என்னன்னு கேக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த நம்பருக்குள்ள ரிலேஷன் என்னன்னு பார்க்கணும். பாருங்க, 840 168 42 14 7ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்துக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சி, அதாவது இதுக்கு இடையில டிஃப்ரென்ஸ், இதுக்கு இடையில டிஃப்ரென்ஸ், இதுக்கு இடையில, இதுக்கு இடையிலன்னு பாத்தீங்கன்னா அடுத்து என்னவோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதை விட இன்னுமே ரொம்ப ஈஸியா பாருங்க. ஆக்சுவலா இதை வந்து 5ஆல டிவைட் பண்ணும்போது, அதாவது 840 டிவைடட் பை 5ன்னு போட்டீங்கன்னா ஓரஞ்சு 5 மீதி 3, 6 5 30, 8 5 40. ஸோ அடுத்த நம்பர் கிடைக்குது. இந்த நம்பரை 4ஆல டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த நம்பர் கிடைக்குது. 4 16, 2 8. இந்த நம்பரை 3ஆல டிவைட் பண்ணும்போது அடுத்த நம்பர் கிடைக்குது 14. ஓகேங்களா? அதாவது அப்படியே டிக்ரீஸ் ஆயிட்டே வருது. இதை 2ஆல டிவைட் பண்ணா 7. அப்போ 5 4 3 2ன்னா அடுத்து என்னதான் இருக்கும், 1ன்னு தான் இருக்கும். 7 1ஆல டிவைட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு 7ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ. மேக்சிமம் இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 1 இல்லைன்னா -7 இந்த மாதிரி போடுவாங்க. ஸோ கம்பல்சரியா பார்த்தீங்க அப்படின்னா 7 தான் ஆன்சர். எந்த ப்ரொசீஜர் அப்படின்னா ஒவ்வொரு நம்பரையும் 5 4 3 2, அதாவது அந்தந்த நம்பர்ல இருந்து. ஓகேங்களா? ஸோ 840 அப்படிங்கிறது 5ஆல டிவைட் பண்ணியிருக்காங்க. கிடைக்கிற வேல்யூவை 4ஆல, கிடைக்கிற வேல்யூவை 3ஆல, கிடைக்கிற வேல்யூவை 2ஆல, கிடைக்கிற வேல்யூவை 1ஆல, இந்த மாதிரி டிவைட் பண்ணி டிக்ரீஸ் பண்ணி டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈஸியாக கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ நம்பர்ஸ் ஆகட்டும் இல்லை ஆல்பபெட்டிக்கல் ஆகட்டும் இல்லை ரெண்டுமே கலந்து வரட்டும், அடுத்த உறுப்பு என்ன, இல்லை இடையில இருக்க உறுப்பு என்ன, விடுபட்ட உறுப்பு என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிறதுக்கு உண்டான ரிலேஷன் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது எப்படி வந்து அதே ரிலேஷனை இன்னொரு இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா கிடைச்சு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அந்த பேசிக் மேக்ஸ்ல இருக்க வீடியோஸும் அதுக்கப்புறம் அந்த permutation combination அந்த வீடியோஸையும் தெளிவா பாருங்க. இன்னும் நிறைய சம் நீங்க கத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.